Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்ல சுவையான ஹோட்டல் ஸ்டைல் ரவா கிச்சடி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போவுமே உப்புமா செய்யாமல் இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், விருப்பமாக சாப்பிடுவாங்க, உங்களுக்கு பாராட்டவும் செய்வாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இண்டாலயத்தில் சப்பாத்தி உருட்டுற மனை, இடி உரல், தோசைக்கல், பொடி உள்ளது பொடி இல்லாதது எல்லாமே நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே நம்ம ட்ரை ப்ளையில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரை ப்ளை கடாயுமே நம்ம சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இதுவுமே கொண்டு வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஆன்லைனில் விட நம்ம கம்மி விலையில தான் கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டியான இருக்கும், அதே சமயத்தில் நல்லா ஹெவி வெயிட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை அடி பிடிக்காது. நீங்கள் இது கேஸ் அடுப்புலையும் சமைக்கலாம். சாண்ட்விச் பாட்டம் இருக்கிறதால நீங்கள் இதை இண்டக்ஷன் அடுப்புலையுமே வச்சு நீங்கள் சமைக்கலாம். உங்களுக்கு இண்டாலியம் கடாய் வேணுமோ இல்லை ட்ரைப்ளை கடாய் வேணுமோ எது வேணுமோ ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துட்டு லைட்டாக வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. கலர் மாறக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுருங்க. இப்போ ரவா பார்த்திங்கன்னா வறுபட்டு வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வாசனை பிடிக்காதவங்க முழுக்க முழுக்க எண்ணெயிலே பண்ணிக்கலாம். நெய் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, அது கூடவே நாலு கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. நம்ம கிச்சடி பண்ணும்போது இந்த மசாலா சேர்த்து செய்யும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கடுகு கடலைப்பருப்பெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. விருப்பப்பட்டீங்கன்னா முந்திரி கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு முந்திரி மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் மெல்லுசாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பத்து பல் சின்னதாக இருக்கும் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். இப்போ அதை சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே நான் பார்த்தீங்கன்னா நாலு வகையான காய்கறிகள் வெட்டி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இப்போ சீசன்றதுனால எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், ஒரு பத்து பீன்ஸு எல்லாமே கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். நான் இந்த நாலு காய்கறிகள் மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காலிஃப்ளவர் வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே அந்த எண்ணெயிலேயே இந்த காய்கறிகளை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தா காய்கறிகளை ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டாச்சு. நம்ம இந்த டம்ளரால் தான் ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருந்தோம். அதுக்கு அதே டம்ளரால் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இந்த கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா போதும். நல்லா கொதித்து இந்த காய்கறிகள் வெந்து வந்துடும். எல்லாமே சீக்கிரமாக வேகக்கூடிய காய்கறிகள் தான் நம்ம வதக்கியும் விட்டுருக்கோம். ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருந்தீங்கன்னா போதும், காய்கறிகள் வெந்துடும்.
இப்போ மூடி வச்சுருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கிட்டவே ஆயிடுச்சு. நல்லாவே காய்கறிகள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நிறம் மாறி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நம்ம வதக்கணும்னா புளிப்பு வந்துடும், அதனால் தக்காளி வதக்கக்கூடாது. இப்போ இதில் அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து செய்யும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம பால் முறை சேர்த்துட்டோம்னா நம்ம உப்பு காரம் சேர்த்துக்கள் திரிஞ்சு போயிடும். மாதிரி கொதி வந்த பிறகு பாலை கலந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உடனே நம்ம ரவை சேர்த்துக்கணும். பால் வேண்டாம்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் தண்ணியே சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் பால் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கேன். இந்த மாதிரி கொதி வந்து கலந்து விட்ட பிறகு நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் கிட்ட ஆகுது. கரெக்டாக அந்த ரவையெல்லாம் பாருங்கள் தண்ணியெல்லாம் வற்றி வெந்து வந்துருச்சு. இப்போ அப்படியே எடுத்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரவை வெந்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளெல்லாம் முழுசாக வெந்து இருக்காது. இது மாதிரி ஒரு கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு சிம்லேயே வச்சு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் எடுத்து விடுங்க. அப்படியே நடுவில் ரெண்டு டைம் எடுத்து கலந்து விடுங்க. அப்படியே வச்சுட்டிங்கன்னா அடி பிடிச்சிருப்பா. பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ரெண்டு டைம் எடுத்து கலந்து விட்டுருந்தேன். இப்போ நமக்கு ரவை நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வாசனை பிடிக்காதவங்க விட்டுடலாம், இல்லை எண்ணெய் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். கடைசியில் சேர்க்கும்போது கொஞ்சமாக பொடி நறுக்குனா மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு நல்லா சுவையான hotel style rava kichadi ready ஆகிடுச்சு. நீங்கள் டக்குன்னு எப்போவுமே ஒரே மாதிரி உப்புமா செய்யாமல் இது மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.